திருவண்ணாமலையில் மகளிர் விடியல் பயணம் மற்றும் 4 புதிய குளிர்சாதன பேருந்து சேவைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தென்மாத்தூர் பகுதியில் பேருந்து சேவைகளை தொடங்கி வைத்த அவர் ஆண்டாப்பட்டு பகுதியில் மகளிர் சுய உதவி குழுக்களுடன் உரையாடினார். அப்போது சுய உதவி குழுக்களின் செயல்பாடுகள், குழுக்களின் மூலம் வரும் வருமானங்கள், செலவினங்கள் குறித்தும் பெண்களிடம் கேட்டறிந்தார்.
விடுமுறை தினத்தை ஒட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்யும் மழை காரணமாக குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீராக உள்ளது. சீசன் களை கட்டி உள்ளதால் ஞாயிறு விடுமுறை தினத்தை முன்னிட்டு அருவிகளில் குவிந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்ததால் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.
வார விடுமுறையை ஒட்டி கொடைக்கானலில் உள்ள பெப்பர் ஃபால்ஸ் பகுதியில் குவிந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். மேலும் கூமாப்பட்டிக்கு யாரும் போக வேண்டாம், பெப்பர் ஃபால்ஸ் வாங்க என சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் உற்சாகமாக கூறினர். இப்பகுதியில் பெண்களுக்கு உடைமாற்றும் அறையும் போதிய அடிப்படை வசதிகளும் செய்து தர வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.